இன்னொரு நேயர் கேட்குறாங்க, சித்த மருத்துவத்தில் வாதம் பித்தம் கபம் இருக்கிறவங்களுக்கு காலையில் இஞ்சும் மதியம் சுக்கும் இரவு கடுக்காய் எடுக்க சொல்கிறாங்க. எதனால் அப்படி எடுக்க சொல்கிறாங்க? எல்லாரும் அது மாதிரி எடுக்கலாமா? அப்படி எடுக்கிறதுனால என்னென்ன பயன்கள்னு கேட்குறாங்க.
ஆமா, காலையில இஞ்சி, மதியம் சுக்கு, இரவு வந்து கடுக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாதம், பித்தம், கபம் இந்த உணவு இருக்கு. இந்த உணவு பிளஸ் இதே மாதிரி சொல்லுவாங்க. காலையில வாத உடம்புக்காரவங்க கம்பல்சரி வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க, மதியம் பித்த உடம்புக்காரவங்க மதியம் வந்து சுக்கு எடுத்துக்கோங்க, இரவு கபம் உடம்புக்காரவங்க வந்து கம்பல்சரி கடுக்காய் எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. இது கரெக்டா அப்படின்னா இந்த ப்ரொசீஜர் வந்து கரெக்டானது. பட் நம்ம எடுத்துக்கிற விதம் வந்து தவறா தான் சொல்லியிருக்காங்க. எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, ஏன்னா நம்ம நைட் வந்து நல்லா சாப்பிட்டு படுக்கிறோம். காலையில நம்மளுக்கு உடம்புல இருக்க கேஸ் கழிவுகள் வெளியேறினாதான் உடம்பு ஃப்ரீயா இருக்கும். ஸோ காலையில நம்ம உடம்புல இருக்க வாதங்கள், கெட்ட வாதங்கள் வெளியேறி மோஷன்லாம் ஃப்ரீயா போயிடுச்சுன்னா நம்ம அந்த நாட்களை ஈஸியா கடக்கலாம். ஸோ அதனால நீங்க நைட் என்ன பண்ணா கடுக்காயை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மறுநாள் காலையில உங்க உடம்பு லேசா இருக்கும். சரி, காலையில நீங்க கடுக்காய் எடுத்துக்கிட்டோம், காலையில உடம்பெல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சு. ஆஸ் யூஷுவல் நீங்க இஞ்சி போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா காலையில எடுக்கிற இஞ்சி எதுக்கு அப்படின்னா பித்த உடம்புக்காரவங்க, அதாவது மதிய உணவு, மதியம் ஏன்னா வெயில் ஓவரா ஏற ஆரம்பிக்கும், பன்னெண்டு மணிக்கு மேல உச்சி வெயில் ஏற ஆரம்பிக்கும். ஸோ பித்த உடம்புக்காரவங்க உடம்பு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கும். ஸோ காலையில இஞ்சியோட கொஞ்சம் கருப்பட்டி கலந்து சாப்பிடும் பொழுது மதியம் அந்த பித்த உடம்புக்காரவங்க வந்து உடம்பு லேசா இருக்கும். சரி, அதுவே எனக்கு வந்து கப உடம்பு இருக்கிறவங்க அப்படின்னா நைட் ஆக நைட் ஆக என்ன ஆகும்னா சூரியன் மறைய ஆரம்பிக்கும். ஸோ உடம்புல வந்து குளுமை அடைய ஆரம்பிக்கும். அப்ப அந்த கப உடம்புக்காரவங்க அதை சமன்படுத்துறதுக்கு மதியானத்துக்கு மேல, அதாவது மாலை ஒரு நாலு அஞ்சு மணிக்கு சுக்குமல்லி காப்பி இதை போட்டு குடிக்கும் பொழுது நைட் அந்த, ஏன்னா சுக்குமல்லி காப்பி குடிச்சீங்கன்னா உடம்பு கொஞ்சம் சூடாகும். ஸோ நைட் அந்த ஈரத்தன்மைக்கு உடம்பு வந்து கதகதப்பா இருக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ரொசீஜர் இருக்கிறது நல்லது. நீங்க நைட் எடுக்கிற கடுக்காய் கபத்துக்கான உணவு கிடையாது, வாதத்துக்கான உணவு. காலையில எடுக்கிற அந்த இஞ்சி வந்து வாதத்துக்கான உணவு கிடையாது, பித்தத்துக்கான உணவு. மதியம் எடுக்கிற அந்த சுக்கு வந்து பித்தத்துக்கான உணவு கிடையாது, கபத்துக்கான உணவு. நீங்க அந்த டைம்ல இந்த மாதிரி எடுக்கும்போது சிறப்பா இருக்கும். சரி, இதை நான் தினமுமே இதே மாதிரி எடுக்கலாமா அப்படின்னா இதுதான் ரொம்ப முற்றிலும் தவறு. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அளவுக்கு மீறினால் அமுதம் நினைச்சு அதை நான் பல இடத்துல சொல்லியிருப்பேன். ஸோ ஒரு பத்து நாள் இந்த ப்ரொசீஜர் எடுத்துக்கோங்க. எனக்கு வாதமா, எனக்கு பித்த உடம்பா, கப உடம்பான்னு எனக்கு எதுவுமே தெரியலங்க, நான் எப்படிங்க பண்றது அப்படின்னா கம்பல்சரி ஒரு பத்து நாள் எடுங்க. அதுக்கப்புறம் நடுவில் ஒரு பத்து நாள் கேப் விட்டு திருப்பி எடுத்துக்கோங்க. இல்ல ஒரு மாசம் எடுக்கிறீங்களா, ஒரு மாசம் கேப் விட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. எப்பவுமே எனக்கு வந்து பயங்கரமா வேர்த்து வேர்த்து ஊத்துங்க, ரொம்ப நான் ஏசில இருந்தா கூட எனக்கு வேர்த்து ஊத்தும் அப்படின்னா கம்பல்சரி அவங்க காலையில இஞ்சி கருப்பட்டியை ரெகுலரா ஒரு ஒன் ஒன் மந்த் ரெகுலரா எடுக்கிறது சிறப்பு. இன்னும் ஒரு சிலர் பார்த்திருப்பாங்க, காலையில எனக்கு மோஷனே போகாது, கேஸா தான் வெளியேறுது அப்படின்னா அவங்க கம்பல்சரி கடுக்காய் நைட் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, வெயில் போக ஆரம்பிச்சுன்னா எனக்கு ஒரு வித குளிர் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கம்பல்சரி சுக்கு கலந்து சுக்குமல்லி காப்பி ரெகுலரா எடுத்துக்கிட்டு இருந்தாவே போதுமானது. சோ உங்க உடம்பு எப்படியோ அதற்கு ஏத்த மாதிரி தொடர்ந்து எடுக்காம ஒரு பத்து நாள் எடுத்து பத்து நாள் கேப் விட்டீங்கன்னா உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்.